ரெண்டு குட்டி விற்பனை பண்ணிட்டாங்க. யாரு வாங்கியிருக்காங்கன்னு கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் மதன்குமார்ண்ணா.
ஏன் எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
இங்கே கோபியில இருந்துங்கண்ணா.
கோபில இருந்து. இதுக்கு முன்னாடி ஆ, எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கிறீங்களாண்ணா?
இல்லைங்கண்ணா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்கண்ணா.
இது அப்படி யூடியூப் சேனல் இது பாட்டு வர்றீங்களாண்ணா, இல்லை அப்படியே இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரில பாட்டு வர்றீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா,
இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து பாட்டு வர்றீங்களா? ஓகே. இதுக்கு முன்னாடி ஆட்டுக்குட்டி வளர்த்துன அனுபவம் உங்களுக்கு இருக்காண்ணா?
இருக்குதுண்ணா. எல்லா குட்டி வளர்த்து இருக்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி வளர்த்து.
ஆ, இந்த ஃபர்ஸ்ட் டைம் எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்த்திட்டு இருக்கிறீங்க. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேங்கண்ணா.
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கிறீங்க. என்ன பட்ஜெட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்கண்ணா?
பதிமூணு ரூபா சொன்னார்ண்ணா, பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்கண்ணா.
ஆ, பதிமூணு ரூபா சொல்லியிருக்காரு. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசி முடிச்சு வாங்கியாச்சு.
வாங்கிட்டேங்க.
ஓகே. எப்படிண்ணா குட்டிகள் எந்த தரத்துல வாங்கியிருக்கிறீங்க?
ஓரளவுக்கு பால் குடிக்கிற குட்டிங்கண்ணா. தீனும் பொறுக்கி
பால் குடிக்கிற குட்டிங்களா இதெல்லாம்? இல்ல பார்த்தா எத்தனை மாசம் குட்டிங்க இது?
ரெண்டரை மாசம் குட்டிங்க.
ரெண்டரை மாசம் குட்டி.
ரெண்டரை மாதத்துக்கு குட்டி.
ரெண்டரை மாசம் குட்டி பால் குடிக்கீங்களா?
அதாவது பால் ஏக்கருக்கு நம்மள்ட்ட இருந்தா பால் கொடுக்கும், ஆனால் மேய்ச்சல் மேயுது.
ஆ, ஓகே. அப்படி கொஞ்சம் மேய்ச்சல் தரத்துல தான் வாங்கியிருக்கீங்க. ரேட் எப்படிண்ணா உங்களுக்கு போதுமான அளவு இருக்காண்ணா?
மேய்ச்சல் தரத்து தான். பரவாயில்லைங்கண்ணா ஓரளவு.
பரவாயில்லையா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ஆனா உங்க ஃபோன் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.